ஹாய், இப்போ இதை பார்க்குறீங்கள்ல, இது வந்து என்ன செடின்னு தெரியல. பட் இந்த பூ பாருங்களேன், குட்டி குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குது. சன்ஃப்ளவர் மாதிரியே இருக்குது. சன்ஃப்ளவர் ஃபேமிலியாக இருக்குமோ என்னமோ தெரியல. ரொம்ப அழகாக இருக்குது. இது களை செடின்னு சொல்லி பிடுங்கி போட எனக்கு மனசே வரலைங்க. இந்த பூவெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இன்னொரு செடியிலையும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பேர் ஏதாவது தெரிஞ்சால் இருக்கா, தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே வாங்க. இது எதுக்குன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ பெண்களில் வந்து எல்லா பெண்களுமே அழகு தாங்க. பூவுலேயும் எல்லா பூவுமே அழகு தாங்க. ஓகே, பாய்ங்க. திருநெல்வேலியிலேருந்து நளினி.